வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய இளைஞர்களை பாதிக்கக்கூடிய வெவ்வேறு பிரச்சனைகளை பற்றி நாம் தொடர்ந்து இந்த நாட்களில் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதில் மிக முக்கியமாக தொடர்பியல், ஒருவர் மற்றவரிடம் பழகுகிற போது இன்றைய இளைஞர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஆளுமை சிக்கல்கள், அந்த ஆளுமை சிக்கல்கள் எப்படி அவர்களை பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கும் போதாமைகளுக்குள்ளும் தள்ளுகின்றன என்பதை பற்றித்தான் நாம் கடந்த சில நாட்களாக பேசிக்கொண்டிருக்கிறோம். அதில் உணர்வுபூர்வமான விஷயங்கள் எப்படி நம்மை பாதிக்கின்றன, அல்லது சிந்தனையில் தெளிவின்மை, அல்லது கருத்துக்கள் முழுமையாக நம் மனதில் உருவாகாததனுடைய காரணமாக நாம் பேசுகிற போது நாம் சொல்ல வந்தது ஒன்றும் சொல்வது ஒன்றுமாக இருப்பது, இந்த பிரச்சனையை நாம் எப்படி கடந்து செல்வது என்பதை பற்றியெல்லாம் நாம் தொடர்ந்து பேசினோம். அதில் மிக முக்கியமாக நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்களை பற்றி பேசினோம். இந்த சொற்களை பற்றிய ஒரு அவேர்னஸ், அதாவது ஒரு விழிப்புணர்ச்சி நமக்கு வேண்டும் என்பதற்கு நான் பல உதாரணங்களை உங்களிடம் குறிப்பிட்டேன். இதில் மிக முக்கியமாக நாம் திரும்ப பெற முடியாத சொற்களை ஒருபோதும் சொல்லக்கூடாது என்பதை இதில் நான் வலியுறுத்தி உங்களிடம் கூறினேன். அந்த திரும்ப பெற முடியாத சொற்கள் என்பது என்ன? இதுதான் மிக முக்கியமான கேள்வி. பல சமயங்களில் நாம் நம்மையும் அறியாமலோ அறிந்தோ செய்யக்கூடிய ஒரு விஷயம் இந்த தொடர்பியலில் ஒருவரை சுலபமாக வீழ்த்துவதற்கான வார்த்தைகளை நாம் தேடி கண்டுபிடிப்பது. நாம் ஒரு கருத்து ரீதியான ஒரு விவாதம் இருக்கும், அல்லது ஒருவர் மீது கோபம் இருக்கும். நம்முடைய கோபம் கூட மிக மிக நியாயமானதாக இருக்கும். ஆனால் அவரை அந்த வாதத்தின் அடிப்படையில் அல்லது நம்முடைய ஒரு நிலைப்பாட்டின் அடிப்படையில் அவர்களை எதிர்கொள்வதற்கு பதிலாக அவர்களுடைய ஒரு பலவீனத்தின் மீது நாம் தாக்குதல் தொடுப்பது. அது ஒருவருடைய பிறப்பு சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், அல்லது ஒருவருடைய வறுமை சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். அவர்களுக்கு ஏதாவது ஒரு அழுத்தம் இருக்கும், ஒரு சமூக ரீதியாகவோ தனிப்பட்ட ரீதியாகவோ. அதற்காக அவர்கள் உள்ளூர அவர்களுக்குள் ஒரு மிகப்பெரிய காயம் இருக்கும். அந்த காயத்தின் மீது கல்லெறிய முயற்சி செய்வது இது ஒரு அறமற்ற செயல் என்பதை நாம் முந்தின நிகழ்ச்சிகளில் வெவ்வேறு உதாரணங்களின் மூலமாக நான் உங்களிடம் குறிப்பிட்டேன். ஆனால் நாம் இயல்பாகவே நாம் பலவீனம் அடைகிற போது, பலவீனம் என்பதை காட்டிலும் நாம் ஏதோ ஒரு விதத்தில் தாக்கப்படுகிறோம் என்கிற போது அதே போன்ற ஒரு ஆயுதத்தை அவர் மீது நாம் எடுக்க ஆரம்பித்தால் நம்முடைய நியாயங்கள் எல்லாமே மறந்து போகும். அந்த சொல் மட்டுமே நின்றுவிடும். அந்த வாய்ப்பை நாம் யாருக்கு எதிராக நிற்கிறோமோ அவர்களுக்கு ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. அல்லது யாரிடமும் நியாயம் கேட்கிறோமோ அவர்களுக்கு நாம் அதை கொடுக்கக்கூடாது. சில பேர் உருவக்கேலி செய்வார்கள். சுலபமாக இன்னொருவரை தாக்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் அந்த உருவக்கேலி, அல்லது குடும்பம் சார்ந்த பின்புலம், அல்லது அவர்களை பற்றிய சில அந்தரங்கமான தகவல்கள். இதை வைத்துக்கொண்டு உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, உன்னுடைய கேரக்டர் தெரியாதா, இது போன்று ஆரம்பிப்பது. இதை நான் நிறைய இளைஞர்களிடம் இந்த பிரச்சனையை பார்த்திருக்கிறேன். இதனால் என்ன ஆகிறது என்றால், நாம் ஒரு தேவையற்ற ஒரு விரோதத்தை சம்பாதிப்பது மட்டுமல்ல, நாம் முற்றிலும் அறமற்ற ஒரு தொடர்பை அவர்களோடு மேற்கொள்கிறோம்.
இது நமக்கு ஒரு தீராத தீங்கை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாமல் சமூக ரீதியாகவும் சரி, பண்பாட்டு ரீதியாகவும் சரி, அது ஏற்புடைய ஒரு விஷயம் அல்ல. நீங்கள் கூட பல விஷயங்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். நம்ம போய் இந்த மாதிரி ஒருவர் எனக்கு ஒரு தீங்கிழைக்கிறார் என்று நாம் சொல்லுகிற போதே, சரி நீ சொன்னது சரி, ஆனால் நீ ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்தின, நீ ஏன் அவனை பற்றி அப்படி சொன்ன என்று கேட்கக்கூடிய ஒரு நிலை வரும். அந்த வாய்ப்பை நீங்கள் ஒருபோதும் கொடுக்காதீர்கள். மாறாக உங்கள் பிரச்சனை என்னவோ, உங்கள் நியாயம் என்னவோ அதை மட்டும் பேசுங்கள். சுலபமான ஆயுதங்களை வாழ்க்கையில் ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் எளிய ஆயுதங்கள் சுலபமாக முறிந்து போய்விடும், அதை நம்மை நோக்கியே திரும்பி வரும். தர்க்கமும் இந்த தர்க்கத்திற்கான சரியான சொற்களும் எந்த ஒரு எதிர்நிலையில் இருப்பவரையும் கண்ணியமாக நாம் அணுக வேண்டும் என்கிற மனநிலையும் மட்டும்தான் உங்களை ஒரு சிறந்த ஆளுமை பண்புள்ளவர்களாக மாற்றுமே ஒழிய, நீங்கள் நினைப்பது போல ஒருவரை சுலபமாக வீழ்த்தி விடலாம் என்று நம்பினால் அது ஒருபோதும் நடக்காது. அவர்கள் அல்ல, நீங்கள் தான் பலவீனப்படுகிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.